ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, தைச்சி ப்ளவுஸ் எல்லாம் தைச்சி முடிச்சுட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி அளந்து நம்ம தைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது சுற்றளவு ஃபுல்லாக எப்படி அளந்து தைக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான டிப்ஸ் தான் பாருங்கள். புதுசாக பார்க்குற பிகினர்ஸ் எல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக தைக்கிறவங்க எப்படி அளவெடுக்கிறதுங்கிறத பார்க்கலாம். மொத்தமாகலாம் அளவெடுக்கக்கூடாது பாருங்கள். இப்போ அளவு ப்ளவுஸ் இருக்குது. இப்போ தைச்ச ப்ளவுஸை வந்து ரெண்டாக மடித்து, அதாவது பின்பக்கம் முதுகு பக்கம் டாட்டு எல்லாமே பிடிச்சிட்டு பின்னாடி வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்குங்க. போட்டுட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்து அதே மாதிரி எவ்வளோ சுற்றளவு பேக் சைடு இருக்கோ அதை ரெண்டாக மடிச்சுக்குங்க. ரெண்டாக மடிச்சுட்டு இப்போ பாருங்கள், இப்போ இந்த முதுகுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் எவ்வளோ இருக்கோ அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ வந்து பேக் வந்து நம்ம ரெடி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா பாருங்கள், ஹூக்கும் அந்த வி பட்டி இருக்கு இல்லையா, ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கலாம். அதாவது வி பட்டி வந்து ஹூக்கை விட வெளியில் இருக்கணுங்க. அந்த தையல் போட்டுக்க பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வெளியில் இருக்கணும். சரிங்களா? அந்த வி மாதிரி இருக்கிறது வந்து வெளியில் இருக்கணுங்க. ஸோ இப்போ வந்து அளவெடுக்கிறது இந்த கொக்கி அளவு தான் எடுக்கணும். கொக்கிலேருந்து எவ்வளோ ஹைட்டு வருது, எவ்வளோ சுற்றளவு வருதோ அதை வந்து ரெண்டு துணியிலையும் ஒரே மாதிரியே மார்க் பண்ணிக்கணுங்க, ஒரே சைடு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வெளியில் தான் இருக்கும் அந்த ஹூக் துணி. இப்போ அடுத்தது கையுங்க. கைக்கு அதே மாதிரியே நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் எடுத்துக்கணும், சென்டரில் ஒன்று, ஆம்கோல் கிட்ட ஒரு அளவு எடுத்துக்கலாம். எடுத்து மார்க் பண்ணிவிட்டு இடுப்பு வரைக்கும் ஃபுல்லாக நெட்டாக ஒரு தையல் போட்டு 3 தையல்.